வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் தினசரி நெய் சாப்பிடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். நெய் சாப்பிடும்போது நம்மளுடைய உடல் உறுப்புகளில் இந்த நெய்ப்புத்தன்மை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வளவளப்பு திரவம் நம்ம உடலுக்குள்ள சரியான முறையில் இயங்கும். அந்த மாதிரி அந்த வளவளப்பு தன்மை நம்ம உடம்புக்குள்ளே சரியான முறையில் இயங்கும் பொழுது எலும்புகள் சார்ந்த பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள், கேஸ்ட்ரைட்டிஸ், அசிடிட்டி, குடல் புண், வயிற்றுப்புண், செரிமான கோளாறு, எதுகழித்தல், நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம், இது போன்ற செரிமான கோளாறுகள் எதுவானாலும் அதை சரிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த நெய்க்கு உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மூளை சார்ந்த பாதிப்புகள், அதாவது மனம் சார்ந்த பாதிப்புகள், மனக்கவலை, மன பதற்றம், மனபயம், படபடப்பு, உடல் அதீதமான சூடு, இவை எல்லாமே குறைக்கக்கூடிய தன்மை இந்த நெய்க்கு உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய சக்தி இந்த நெய்க்கு உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தூக்கமின்மை பிரச்சனை சரிப்படுத்தக்கூடிய தன்மை இந்த நெய்க்கு உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மூட்டுக்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிட் என்று சொல்லக்கூடிய அந்த திரவத்தன்மையை சரியாக பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த நெய்க்கு உண்டு. இந்த மாதிரி நெய் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு சரியான முறையில் கருமுட்டை வளர்ச்சி சீராக இருப்பதற்கும், இதயத்தினுடைய ஆரோக்கியம் சீராக இருப்பதற்கும் இதிலுள்ள ஒமேகா 3, ஒமேகா 6 fatty acid ரொம்ப நன்மை செய்வதாக அமைகிறது. இது போல் பலவிதமான நன்மைகள் இந்த நெய் நம்ம சாப்பிடுவதனால் ஏற்படும். இதை நம்ம தினசரி ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு சிறிய அளவில் எடுத்தாலே போதும். அதுக்குன்னு நெய் சாப்பிட சொல்லிட்டாங்கன்னு நிறைய சாப்பிடக்கூடாது. தினசரி ஒரு 5 ml அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தினசரி பயன்படுத்தும் போது உடல் ஆரோக்கியமும் சரி, மன ஆரோக்கியமும் சரி, குடல் ஆரோக்கியமும் சரி சீராக அமையும். நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், எலும்புகளுக்கு பலம் தரும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் இருக்குது. இதை தினசரி பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வு நிச்சயமாக வாழ முடியும். இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் பயன்படுத்துங்க. நன்றி.